அனைவருக்கும் வணக்கம். உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் விஜய் வந்து ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார். அந்த உணர்ச்சிகரமான மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய காந்தம் போல கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த வாசகத்தால் இளைஞர்களும் இளம் பெண்களும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கவர்ந்து இழுக்கப்பட்டு இன்னைக்கு அத்தனை பேர் விஜய் பின்னாடி அணி திரண்டு இருக்காங்க. இந்த அணி திரண்டதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்தது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட நடந்த ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாளையோட அந்த 27ஆம் தேதியோட, நாளைக்கு 27ஆம் தேதி மாமல்லபுரத்தில் ஒரு ஹோட்டலில் வச்சு அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்தாரை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காயப்பட்டவங்க 110 பேர், அவங்களையும் அவங்க குடும்பத்தாரையும் விஜய் வந்து சந்திக்கிறாரு. இப்படி சந்திக்கும் போது அந்த காயப்பட்டவங்களுக்கு தலா 2 லட்சம் ஒரு காம்பன்சேஷன், ஒரு கருணை தொகை மாதிரி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த தொகையையும் கொடுத்துட்டு அவங்கள பார்த்து நேரில் பேசி மனம் திறந்து பேசி தன்னோட எண்ணங்களை ஷேர் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி அந்த இறந்து போன 41 குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் அவங்க வாரிசுக்கு தலா 20 லட்சம் பேங்க் மூலமாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாரும் தெரிஞ்சது தான். அவங்களையும் வந்து அழைச்சி மனம் விட்டு பேசி தன்னோட ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறாரு. இறந்தவங்களோட படத்தை வச்சு அவங்களுக்கு வந்து மாலையை போட்டு அஞ்சலியும் செலுத்துறாரு. ஏன் இது வந்து மாமல்லபுரத்தில் செய்யணும்னு சொன்னாக்கா, கரூரில் யாரும் இவருக்கு இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதே மாதிரி பக்கத்து மாவட்டம் திருச்சியில் வச்சு செய்யலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அங்கேயும் இவருக்கு யாரும் இடம் கொடுக்கறதுக்கு முன் வரல. கரூரில் வந்து ஒரு மண்டபம் கிடச்சிது. அந்த மண்டபத்தோட ஓனர் வந்து கடைசி நிமிஷத்தில் பேக் அடிச்சிட்டாரு. ஸோ இதனால தான் அத்தனை பேரையுமே ஒரு பஸ்ஸில் அழைச்சிக்கிட்டு வராங்க. ஒரு சொகுசு பஸ்ஸில் அந்த 41 பேருனுடைய இறந்த 41 பேருனுடைய குடும்பத்தாரையும் காயம்பட்ட அந்த 110 பேரையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாப்பான முறையில் அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு மாமல்லபுரம் வந்து மாமல்லபுரத்தில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னாடி அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்க வீட்டில் போய் கொண்டு வர்றாங்க. இது அத்தனையுமே வந்து தவெக நிர்வாகிகளும் தாவேக்காவும் செய்யுது. தவெக தான் இதுக்குண்டான அத்தனை செலவையுமே ஏற்றுக்கிறாங்க. இதுக்கு பிற்பாடு தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையத்தில் ஒரு 5 சின்னங்களை இவங்க வந்து தயாரித்து வச்சிருக்காரு. விஜயே பார்த்து டிக் அடித்து வச்சிருக்காரு. அதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி, இன்னும் 6 மாதத்தில் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி அந்த என்னென்ன விதமான சின்னங்கள் நமக்கு வேணுமோ அதில் ஒரு 5 சின்னம் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒரு சின்னத்தை நம்ம தவெகவுக்கு ஒதுக்குவாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, மற்ற கட்சிக்கெல்லாம் சின்னங்கள் இருக்கு இல்லையா, இந்த கட்சிக்கு இந்த சின்னம், இந்த கட்சிக்கு இந்த சின்னம்னு இருக்கு. அது தவெகவுக்கு ஏன் இல்லைன்னாக்கா, இது இப்போதான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சின்றதுனால இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னாக்கா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேர்தலில் போட்டியிட்டு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்றிருக்கணும். அந்த வாக்குகளை பெறுறது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏக்களையும் நம்ம பெற்று இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கும். இல்லைன்னா பதியப்பட்ட கட்சியாக தான் இருக்கும். இதில் எந்த விதமான ஒரு தடங்களும் இருக்க போகிறதில்ல. 2026இல் அமோகமாக வந்து தவெகவை சேர்ந்தவங்க ஒரு மெஜாரிட்டியில் வின் பண்ண போகிறாங்க. ஆட்சி அமைக்கிற அளவுக்கு விஜய் சிஎம் வர போகிறாரு. அதனால தவெகவுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய அந்தஸ்தும் அங்கீகரிக்கப்பட்ட அந்த தவெகவுக்கு உண்டான சின்னமும் கிடைக்க போகிறதுல எந்த ஒரு தடையும் இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் வந்து ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பார், எது நடைக்கு சாத்தியமோ அதை தான் நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுப்போம். செவ்வாய் கிரகத்துக்கு பாலம் போடுவோம், சந்திரனுக்கு ரோடு போடுவோம், இந்த மாதிரிலாம் வாய்க்கு வந்ததை அள்ளி விட மாட்டோம். இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் என்ன தேவையோ பேசிக்காக கல்வி, மின்சாரம், அப்புறமா ஹாஸ்பிட்டல், ரோடு, இந்த மாதிரியான அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதுக்கு தான் பெண்கள் பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் இருக்குது, டீச்சர் இல்லை, ஆஸ்பத்திரி இருக்குது, டாக்டர் இல்லை, மருந்து இல்லை. அதே மாதிரி ரோடுங்களை பார்த்தீங்கன்னாக்கா குண்டும் குழியும் மேடும் பள்ளமுமா இருக்குது. ஸோ இது எல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை மக்கள் வாழணும். அந்த நிம்மதியான வாழ்க்கையை மக்களுக்கு கொடுத்துட்டாலே அவங்களே வந்து தனக்கு உண்டான அந்த வாழ்வாதாரங்களை வந்து சம்பாதிச்சுப்பாங்க அப்படிங்கிறத விஜய் வந்து ஒரு மனசார நம்புறாரு. மற்றவங்களை போல போலியான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாம அந்த மாதிரி கிடையாது. இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்க போகுது. அங்கே இருக்கிறவர் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுகிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை தரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்னு தெரியல. அவங்க ஆண்டு பட்ஜெட்டே 3 லட்சம் கோடி தான். இந்த மாதிரி குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுத்தாக்கா 30 லட்சம் கோடி வேணுமா? எப்படியெல்லாம் அளந்து ஊத்துறாங்க பாருங்க. நம்ம விஜய் வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்ன சாத்தியமோ என்ன நடைக்கு சாத்தியமோ அதை தான் வந்து நம்ம சொல்லுவோம், அதை தான் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர்களும் இளம் பெண்களும் குறிப்பாக பெண்களும் விவசாயிகளும் அனைத்து தரப்பட்ட மக்களும் விஜய் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. இவர் வருவார், நமக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அதனால தான் அவர் போகிற கூட்டங்கள்லாம் பெருமளவு, ஏன் ஈவன் விஜயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெருமளவு கூட்டமாக கூடுறாங்க. இது சினிமா வசனம் இல்லைங்க. விஜய் சொல்ல மாட்டார், சொன்னால் கண்டிப்பாக செய்வார். ஆமாம், எதை செய்ய முடியுமோ அதை தான் சொல்லுவார் விஜய். மீதி ஆளுங்க மாதிரி தொண தொணன்னு பேசிக்கிட்டு வாய்க்கு வந்ததை அடித்து விட்டுக்கிட்டு எப்படியாவது வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக கச்சா முச்சான்னு எல்லாம் செய்ய மாட்டார் விஜய். அவரோட பாணியே வேற, தொண தொணன்னு பேச மாட்டார், காரியத்தில் உறுதியாக இருப்பார். ஆண்டவனை நம்புவோம், நம்ம நம்பிக்கையாக இருப்போம், வெற்றி உறுதி, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க தவெக, வளர்க விஜய். இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் வானமே எல்லை யூடியூப் சேனலை. இது ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நான் வந்து தவெக கட்சியை சேர்ந்தவன் கிடையாது, இல்லை எந்த கட்சியும் நான் சேர்ந்தவன் கிடையாது, இல்லை யார் மேலேயும் எனக்கு விரோதம் கிடையாது. விஜய் மேலேயும் தவெக மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால நான் இந்த பதிவுகளை எல்லாம் போட்டுக்கிட்டு வரேன். அவ்வளோதான். நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம்.